ஒரு பைத்தியக்காரன், காரிய பைத்தியக்காரன், ஒரு திருடன், உலகமகா திருடன், ஒரு இனத்துக்கே துரோகம் பண்ண ஒரு இன துரோகி யாருன்னு கேட்டா அந்த திருட்டு பையன், அந்த திருட்டு மணி, என் மயிறு மணி. இவனுங்கோ அவனுங்கோ தைரியங்குதா ஆம்பளையா சொல்லிட்டு இவன் பேசுறது. அப்ப அவனுங்க நான் என்னங்க மரியாதை கொடுக்கணும் அன்புமணிக்கு? அந்த பொறுக்கி புறம்ப பையனுங்க. ஒரு யோகியனுக்கு பிறந்த ஒரு அயோக்கியன் அன்புமணின்னு டாக்டர் ஐயா ராமதாஸே சொல்லிட்டாரு. அவரே சொல்லும்போது நம்ம சொல்றது ஒண்ணும் இல்லை. இவனுங்க பூரண மதுவழுக்குன்னு மயிறு புடிங்கி நட்டுவான் அன்புமணி. அவனே அன்புமணியே குடிகாரன் தான். பார்த்தா உன்னை பார்த்தா செருப்பால் அடி பண்ண அன்புமணி. எதிர்கட்சி கூட வராதா? ஆடாங்க டே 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 கந்தல, டே பொறுக்கி திருட்டு நாயே, டே அன்புமணி, டே புறம்போ காட்டி செருப்பாளர் நாயே. திமுக எதிர்கட்சி கூட வராதுன்னு சொல்ற இல்ல, நீ எவன் கூட கூட்டணி போய் எவந்து எவன் வச்ச சப்பி எவந்து நக்கி எவன் எவ்வளவு பணம் தரானோ எங்க அந்த கட்சியில உழைச்ச ஒரு மூத்த தலைவர் கோகாமணி, அவர் மூத்திரத்தை குடிட அன்புமணி. அப்பயாவது உனக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம். உரிமை மீட்கான என்னடா மயிர் உரிமை மீட்கிற? அது உங்க அப்பா கேட்டாரு, டாக்டர் ஐயாவை கேட்டார். பேசுறதை பார்க்கணும். வன்மம் கோவம் எங்க மேல பார்த்தா என்ன கண்ணீர் உங்களுக்கு என்ன பண்ண போடா டேய், உன்னை திட்டினா வேணாடா. பெத்த அப்பனை கை நீட்டி அடிச்சு அம்மாவை அடிச்சுட்டு நீ எல்லாம் ஒரு பாடுஸ்டா, நீ அன்புமணி, நீ எல்லாம் ஒரு பாடுஸ்டா. Maichennai360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்வது போல் ஒரு பைத்தியக்காரன், காரிய பைத்தியக்காரன், ஒரு திருடன், உலகமகா திருடன், சொந்த வீட்டிலேயே திருடிட்டு அப்பா அம்மாவை அடிச்சுட்டு அவன் அவன் பொண்டாட்டியை விட்டு அப்பா அம்மாவை அடிச்சுட்டு கூட பிறந்த சகோதரிகளெல்லாம் அடிச்சுட்டு வீட்டுல இருந்து திருடிட்டு ஓடி வந்துட்டவன், ஜாதி பேரை சொல்லி ஊரை ஏமாத்துறவன், number 1 fraud politician, 420 420 840, ஒரு இனத்துக்கே துரோகம் பண்ண ஒரு இன துரோகி யாருன்னு கேட்டா அந்த திருட்டு பையன், அந்த திருட்டு மணி, என் மயிறு மணி, அந்த அன்புமணி. ஆமா, அவனை பத்தி பேசி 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 எனக்கு திகட்டி போச்சு. ஆனா அவன் தொடர்ந்து பேசுறான், அவன் பேசுறான் ரைட்டு. நான் இப்படி அவன் இவன் பேசுறான்னு யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. ஏன்னா அவன் அன்புமணி அப்படிதான் பேசுறான். இவனுங்கோ அவனுங்கோ தைரியங்குதா ஆம்பளையா சொல்லிட்டு இவன் பேசுறது. அப்ப அவனுங்க நான் என்னங்க மரியாதை கொடுக்கணும் அன்புமணிக்கு? அந்த பொறுக்கி புறம்ப பையனுங்க. அவங்க அப்பாவே சொல்லிட்டாரு, யாரு? திரு டாக்டர் ஐயா ராமதாஸே சொல்லிட்டாரு, ஒரு யோக்கியனுக்கு பிறந்த அயோக்கியம் தான் அவன் அன்புமணி, ஒரு யோக்கியனுக்கு பிறந்த ஒரு அயோக்கியன் அன்புமணின்னு டாக்டர் ஐயா ராமதாஸே சொல்லிட்டாரு. அவரே சொல்லும்போது நம்ம சொல்றது ஒண்ணும் இல்லை. அவன் அடிக்கடி பேசுறது. இப்போ அவன் என்னன்னு கேட்டா அவன் திமுக பத்தி அவன் தொடர்ந்து பேசுவான். அதான் அவதூறா ரொம்ப பொய்யா ரொம்ப கீழே இறங்கி பேசுறான். அவன் அன்புமணி கொடுக்குறானுங்க பாரு, பொறம்ப பொறி பசங்க, அவனால அப்படிதான் பேசுவேன். ஏன்னா அவனுக்கு என்ன அப்படிதான் பேசுறானுங்க. சோ நான் அப்படிதான் பேசுவேன்.
7 மணி ஆயிடுச்சுன்னா ஃபுல்லா சரக்கு போட்டுருவானுங்க. இவனுங்க பூரண மது விழுக்குன்னு மயிறு புடிங்கி நட்டுவான் அன்புமணி. அவனே அன்புமணியே குடிகாரன் தான், குடும்பத்தோட குடிப்பான் நைட் ஆனா குடும்பத்தோட. அது ஒரு foreign culture. Wife, 3 daughters, மருமகன், இப்படி எல்லாரும் கூட சேர்ந்து குடும்பத்தோட குடிப்பான் அன்புமணி. இவன் வந்து மத்தவங்களை பார்த்து இவனுக்கு குடிகாரன்றது. அவன் பேசுறான் பாருங்க இந்த ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, அவனுங்களே குடிச்சுட்டு தான் பேசுறானுங்க. அவனுக்கு என்ன பேசுறானுங்க, என்னால ஒரு மயிர் கூட புடுங்க முடியாது. நான் சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டா, இவன் திமுக பத்தி மட்டும் பேசுறது, பேசிட்டு சிரிக்கிறது. ஏன்னா திமுக சப்பனாதான் அவன் அன்புமணிக்கு தூக்கம் வரும். அதே மாதிரி அவன் அன்புமணி கூடுறானுங்கல்ல, அவனுங்களெல்லாம் வந்து அவனுங்களுக்கெல்லாம் குடியாத்த குமரனோட இபிஎஸ் சப்பனம், அப்பதான் அவனுக்கு தூக்கம் வரும். என்னன்னு கேட்டா இவன் சொல்றது வன்னியர்களுக்கு திமுக எதிரி. இவன் இதுதான் சொல்றது. என்ன எங்களை பார்த்த ஒரு வண்ணம் பார்த்தா உன்னை பார்த்தா செருப்பால் அடி பண்ண அன்புமணி. எத்தனை முறை நான் சொல்றேன் நானு, வன்னியர்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக. முத்தமிழர் டாக்டர் கலைஞர், தமிழினத்தின் தலைவர், 2026 மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர், திராவிட இனத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இவன் சும்மாவே சொல்றது 10.5 10.5 10.5. டே பரம்போக பையன் அன்புமணி சொல்றேன், 10.5 10.5ன்னா எப்படி வன்னியர்களுக்கு எம்பிசி கொடுத்தாரோ முத்தமிழர் டாக்டர் கலைஞர், எப்படி வன்னியர்களுக்கு அந்த 22 தாய்களுக்கு மணிமண்டபம் கட்டினாரோ தலைவர் தளபதி, அந்த மாதிரி வன்னியர்களுக்கு 10.5 கொடுக்க போறதே 2026 இரண்டாவது முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். இது அடிக்கடி நான் சொல்லிட்டேன், நம்ம தலைவர் தளபதி தான் கொடுக்க போறார். இவன் என்ன சொல்றான்னா அன்புமணி, இவன் தினம் அந்த நாய் குலைக்கிறது, நாயும் கூட சொல்லக்கூடாது அவனை, சாக்கடை பண்ணின்னு தான் சொன்னேன். நாய் வந்து நன்றி உள்ள பிராணி. அவன் என்ன சொல்றான் அன்புமணின்னா, எதிர்கட்சி கூட வராது திமுக, போடா டே போடா, உன்னை திட்டி போடுவேன், ஆனா உன் தாயோ உன் தந்தையோ நான் விமர்சிக்க விரும்பவில்லை, அந்த மாதிரி உன்னை திட்டணும், ஆனா உன்னை அப்படி திட்டிட்டா அந்த தாயை திட்டின மாதிரி ஆயிடும், உங்க அப்பா டாக்டர் ஐயா திட்டின மாதிரி ஆயிடும், அதனால நான் வழக்கத்தோடு பேசுறேன், எதிர்கட்சி கூட வராதா. ஆடாங்க டே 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 கந்தல, டே பொறுக்கி திருட்டு நாயே, டே அன்புமணி, டே புறம்போ காட்டி செருப்பாள நாயே, 200 தொகுதிக்கு மேல திமுக கூட்டணி ஜெயிக்கும்டா. தளபதி தாண்டா 2026 முதலமைச்சர். எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், நாளைய தமிழக மன்னன் உதயநிதி தாண்டா துணை முதலமைச்சர். திமுக அமைச்சரவைடா, திமுக தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கண்டா. டே அன்புமணி புறம்போக்கு நாயே, நீ யாரோட கூட்டணி போகணும்னு தெரியாது, ஏன்னா உனக்கு கொள்கைலாம் கிடையாது, உனக்கு தேவை பொட்டி, நீ அதனால என்ன வேணாலும் பண்ணுவ, எதை வேணாலும் விடுவ, உனக்கு தேவை பொட்டி, உனக்கு தேவை பணம். அது உங்க அப்பாவே சொல்லிட்டாரு. என்ன சொல்றது, அவனுக்கு தேவை பதவி, அடுத்து அவனுக்கு தேவை பான்றாரு. பான்னா என்ன பணம், அது உங்க அப்பாவே சொல்லிட்டாரு. அவன் அன்புமணிக்கு தேவை பணம் பொட்டின்னு. என்ன சொல்ற, உனக்கு தேவை பணம், உனக்கு கொள்கைலாம் ஒண்ணும் கிடையாது, பணத்தை கொடுத்தா நீ என்ன வேணாலும் செய்வ, உனக்கு தேவை பணம்.
பணம். நீ இப்ப திமுக எதிர்கட்சி கூட வராதண்டடா. டே லோஃபர், திமுக தாண்டா ஆளுங்கட்சி. டே அன்புமணி புறம்போக்கு நாயே, திமுக தான் ஆளுங்கட்சி, திமுக தாண்டா ஆளுங்கட்சி. எங்க தலைவர் தளபதி தாண்டா முதலமைச்சர். எங்க தளபதி பத்தி நீ பேசும்போது என் உடம்பெல்லாம் அப்படியே பெட்ரோல் ஊத்தி நீ எரியிற மாதிரி இருக்கா. டேய் தளபதியை விமர்சனம் பண்ணணும்னா கூட ஒரு தகுதி வேணும்டா. டே பொறிக்கு சாக்கடை நாய, ஒரு தகுதி வேணும்டா. உனக்கு என்னடா தகுதி இது? ஏண்டா திருட்டு புறம்போக்கு நாயா, உனக்கு என்னடா தகுதி எங்க தளபதி பத்தி பேசுறதுக்கு? டேய் திமுக எதிர்கட்சி கூட வராதுன்னு சொல்ற இல்ல, நீ எவன் கூட கூட்டணி போய் எவன் எவன் வச்ச சப்பி எவன் நக்கி எவன் எவ்வளவு பணம் தரானோ எங்க போறான்னு தெரியல, உன்னை எவன் சாப்பான்னு தெரியல. நீ டெபாசிட் வாங்கடா அன்புமணி. நீ எத்தனை தொகுதியில நிக்கிறியோ நில்லு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எத்தனை தொகுதி உனக்கு கொடுக்குறானுங்க, உனக்கு தேவை பணம் தான். உன்னை நம்பி வந்துடானுங்க பாரு, உனக்கு தேவை பணம் தான். நீ திமுக எதிர்கட்சி கூட வராதுன்னு அடிக்கடி பேசுற, நேத்தும் பேசுகிற, தொடர்ந்து பேசுற. நான் ஒண்ணு சொல்றேன், நீ டெபாசிட் மட்டும் வாங்கிடுறா அன்புமணி, நீ ஜெயிக்க தேவையில்லடா. என்னது உங்க கட்சியில எவன் நின்னாலும் அவன் நோட்டா கீழே வாங்குவான். அன்புமணி கட்சி, நான் பாட்டாளி மக்கள் கட்சியோட சொல்ல மாட்டேன். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் டாக்டர் ஐயா ராமதாஸ், டாக்டர் ஐயா ராமதாஸ் என்று சொன்னால் பாட்டாளி கட்சி. நீ புறம்போக்கு நாய், நீ பொறிப்பையன், உன்னை வீட்டுல அடிச்சாங்க இப்ப நீ பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, நீ புறம்போக்கு, பட்டா இல்லாத நல்ல மாதிரி நீ புறம்போக்கு, அரசு இல்லை, முகவரி இல்லாதவன். நீ எங்க நிக்கிறன்னு எனக்கு தெரியாதுடா எம்எல்ஏ அன்புமணி. நீ வந்து டெபாசிட் மட்டும் வாங்கிடுறா போதும், டெபாசிட் மட்டும் வாங்க. இவன் வந்து நம்மளை பத்தி பேசிக்கின்னு கட்சியை முடிச்சடா, கட்சியை முடிச்சிட்டிய. இன்னும் ஒரு வாரத்துல நீக்கிடுவாங்க அவனை கட்சி விட்டு. அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டார் சொல்லி டாக்டர் ஐயா ராமதாஸ் அறிவிச்சிருவாரு. இல்ல அன்பு இல்ல திரு கோகா மணி அவர்கள், அவர் கோகா மணி இருக்கார் பாரு, அந்த கட்சியில உழைச்ச ஒரு மூத்த தலைவர் கோகா மணி, அவர் மூத்திரத்தை குடிட அன்புமணி, அப்பயாவது உனக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம். இவனுங்க போ, இவனுக்கு எடுத்துக்கிறது போகணும், இவனுக்கு எடுத்துன்னு என்னை பத்தி என் பணம் ஒண்ணு வச்சிருவானுங்க, வச்சுட்டான் குவார்டர் அவன் குடிக்காரன். டேய் சாராயம் காசுறவன், திருட்டு சாராயம் காசுறவன், கஞ்சா விற்கிறவன், போலி மதுபான பாட்டில் விற்கிறவன், சட்டவிரோத வேலை செய்யறவன் அத்தனை பேர் யாருன்னு கேட்டா அன்புமணி கூடுகிறவனுக்கு. என்னது அன்புமணி கூடுகிறவனுக்கு, புரியுதா? நான் பேசுறேன் தைரியமா, நீ எங்கேயோ உக்காந்து கார்ல பேசுறது அவனுக்கு பேர்ல நான் சொல்லக்கூடாது. என் தகுதி என் கால் செருப்பு தூசி கூட சமம் இல்லை, அன்புமணி எனக்கு சமம் கிடையாது. அப்புறம் அவனுக்கெல்லாம் என்ன சமம், என்ன சொல்றது? இவனுக்கு என்னை பத்தி பேசுதா அடிச்சுடுவோம் வச்சுடு. டேய் போங்கடா போங்கடா, என் வீட்டாண்ட 3 முறை வந்தீங்க, 3 முறை செருப்பால் அடி. ஒரு முறை ஒரு வீராங்கனை, ஒரு வீராங்கனை, தமிழக காவல்துறை என்று சொன்னால் இந்தியாவிலே சிறப்பான காவல்துறை, அதிலும் தமிழக பெண் காவலர் என்று சொன்னால் எல்லாம் ஜான்சி ராணிடா, எல்லாம் வேலு நாச்சியார்டா. ஒரு ஒரு பெண் காவலரும் ஆட்சி தூக்கி விசீரடிச்சு வத்தன. அவன் இது வரைக்கும் ஓனம் ஆளே காண எங்க வீட்டாண்ட 3 முறை அடி வாங்கி போய்க்கிறீங்க. யாரு வீட்டாண்ட வரும்னா டே நீ உன்னை வெட்டும் குத்தம், டேய் போடா போங்கடா, டே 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 லோப்பறங்களா போங்கடா.
வாங்கடா, தைரியம் இருந்தா அவனை பிச்சு எடுத்துருவேன். தைரியம் இருந்தா அரசியல் பண்ணணும். இவனுங்க பேசுதான்டா. நான் உனக்கு கேட்கறேன், உங்களை அந்த வீடியோ போடுறீங்களா அன்புமணி கூட இருக்கிற அந்த கண்டவனுக்கு போந்தவங்க, கண்ட எஸ்ஸுக்கு போந்த கண்டவனுக்கு போந்தவங்க, அவனுங்களை கேட்கறேன், விருந்தாளிக்கு போந்தவங்களை கேட்கறேன். ஏன்டா இப்ப அவன் அன்புமணி என்ன பண்றான்? தினம் தலைவரை பத்தி பேசுறான். ஏன்னா அவன் பேசுறான் இல்ல தலைவரை பத்தி, அப்ப நான் பதில் சொல்லணும் இல்ல, அதுக்குதான் நான் இருக்கிறேன், அதுக்குதான் நான் இருக்கிறேன். அவன் அன்புமணி என்ன பேசுறான்? பொய்யா பேசுறான். வன்னியர்னா ஸ்டாலினுக்கு பிடிக்காதான்றான். அவனை செருப்பால் அடிக்கலாமா அவனை? அவனை தொடப்பு கட்டில் அடிக்கலாமா அவனவா? அந்த பொறுக்கி நாய் அன்புமணி அடிக்கலாமா அவனவா? அவன் என்ன சொல்றான்? தளபதி தொடர்ந்து தலைவரே பேசுறான். அவன் யாரையும் பேசுறதில்லை. அவன் பொய் பொய்யா பேசுறான், தவறா பேசுறான், அவதூறா பேசுறான். அவன் பேசும்போது அப்ப நான் பதில் சொன்னேன்ல, நான் பதில் சொல்றமா வேணாவா? அப்ப நீ பேசணும், நான் பதில் சொன்னா நான் என்ன பண்ணே? வாங்க வாங்கடா பாத்துடலாம், வாங்கடா வாங்க, நான் ஆம்பளை தான்டா. டேய், எனக்கு இந்த ஜாதி வெறி எல்லாம் கிடையாதுடா. இந்த அன்புமணிக்காக அன்புமணி கூட எனக்கு வீடியோ போடுறீங்கல்ல, அந்த கண்டவனுக்கு வந்த விருந்தாளிக்கு வந்தவனுக்கு டேய் வாய் நல்லா வருது. எனக்கு இந்த ஜாதி பற்றெல்லாம் கிடையாது. நான் திமுக காரன்றதான் எனக்கு வெறி, தளபதி தொண்டன்றதான் எனக்கு வெறி, ஆனா உதயநிதி தொண்டன்றதான் எனக்கு வெறி, கலைஞரின் பக்தன்றதான் எனக்கு வெறி. நீங்க பேசினாலும் சொல்றேன், உங்களோட சுத்தமான படையாச்சி நான், உங்களோட சுத்தமான வன்னியன் நான், சீவூர் கவுண்டன். சீவூர்னா வீரவழிஞ்சம்மன், எங்க அப்பா சீவூர் கவுண்டர், நானும் அதே ஜாதியில. இவங்க என்ன தெரியுமா சொல்றது இவனுக்கு? அதாவது இவன் அன்புமணி கொடுக்குறான், அவனுக்கு மற்ற கட்சிகளோடலாம் வன்னியம் கிடையாதான். அவன் அன்புமணி போய் சப்பராம்பார் அன்புமணி குல்பேச, இவனுக்கு மட்டும்தான் வன்னியரா? போடா பொறி புறம்போக்கு பசங்களா, புறம்போக்கு பசங்களா, நாங்க தான்டா உண்மையான கவுண்டம், உண்மையான கவுண்டம், உண்மையான வன்னியர் நாங்க தான்டா. நாங்க தான் வன்னியரா. வீடியோ போட்டுறது அவன் அவன் ஒருத்தன், அவன் ஒருத்தன் பேசுறான், இவன் ஒருத்தன் பேசுறான். டேய் எவன் பேசினாலும், ஏன்னா அவங்களுக்கு தெரிந்தெல்லாம் பொண்டாட்டி அக்கா அம்மா தங்கச்சி கேட்பீங்க யாரை கூட. ஏன்னா அன்புமணி கூட எவன்லாம் கமெண்ட்ல போறானோ எவன்லாம் பதிவு பண்ண அவனு சொல்றேன். இந்த அன்புமணி கூட அவனுங்கெல்லாம் அக்கா அம்மா பொண்டாட்டி அக்கா தங்கச்சி அம்மா எல்லாரையும் விட்டு சாப்பிட்டு விளக்கு குச்சி சாப்பிட்றவனுங்கெல்லாம். அதனாலதான் இவனுங்க மத்தவனை பார்த்தா அக்கா அம்மா தங்கச்சின்னு கேட்கறாங்க. அப்படி பதிவு போறவனுங்களை சொல்றேன், எல்லாரையும் சொல்ல. பதிவு போறவனுங்களே அம்மா அக்கா தங்கச்சி இப்படியே அவனுக்கு கேட்கறது. எனக்கு அக்கா அம்மா தங்கச்சி பொண்டாட்டின்னு கேட்கறீங்கல்ல, அன்புமணி பத்தி பேசுனா என்ன மட்டும் இல்லை எல்லாரையும் கேட்கறாங்க. ஏன்னா அன்புமணி கூட பாருங்கள, அவனுங்கெல்லாம் அம்மாவை அக்காவை தங்கச்சி பொண்டாட்டிய என்ன சொல்றது, அவங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களெல்லாம் ஊர் மேல விட்டு விளக்கு பிடிச்சிட்டு அப்புறமா எவன் வந்து போறானோ அவங்கள்ட்ட துட்டு வாங்கின்னு பழக்கம் நடத்துறவனுங்க அன்புமணி கொடுக்குறாங்க. அதனாலதான் அந்த பொறுக்கி பொறம்போக்கு தாயோலி மவனுங்க அவனுக்கு அப்படி அநாகரிகமா பேசுறாங்க. நீங்களாம் இப்படி பேசும்போது நான் இப்படிதான் பேசுவேன். ஒரு மயிரும் உங்களால பிடுங்க முடியாது. அடிக்கு அடி உதைக்கு உதை, என்ன சொல்றது, அடிக்கடி உதைக்கு உதை. 16 தீர்மானங்கள் போட்டுக்கிறாங்க, அனுப்பிச்சிக்கிறாங்க அன்புமணிக்கு. டாக்டர் ஐயா அனுப்பிச்சுக்கிறார். ஒழுங்கு நடவடிக்கை குழு.
ஒழுங்கு நடவடிக்கை குழு 16 தீர்மானம் செய்யறாங்க. அவங்க கூட இவன் இந்த சப்பத்தை ஒருத்தங்கிறான், அந்த பாலு வக்கீல், நான் ஞாயிற்றுக்கிழமை வக்கீல், அவன் ஞாயிற்றுக்கிழமை கோர்ட் இருக்காது, அதனால அது பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வக்கீல். அவன் இங்கிலீஷ் பேசினானா நாங்கெல்லாம் படிச்சப்போ பெங்களூர்ல கான்வென்ட்ல படிச்சோம், எங்களுக்கு இங்கிலீஷே பண்ணிவிடும். அவன் சொல்றான் டாக்டர் ஐயான்னு கூட சொல்ல, டாக்டர்னு சொல்ல, ராமதாசன்றான். நாங்க பேசினா நாங்களே இப்பெல்லாம் அப்படி பேசுறது இல்லை. ராமதாசன்றான். ராமதாஸுக்கு பொதுக்குழு கூட்டத்து என்ன அதிகாரிகள் தான்றான். எப்படி இது பத்தியா? இது காலத்தின் கட்டாயா? அந்த மனுஷன் 90,000 கிராமத்துக்கு காலு 90,000 கிராமத்துக்கு பஸ்ஸில் போய் காலில் செருப்பு இல்லாம முள்ளெல்லாம் குத்தி காலில் நடந்து சைக்கிள்ல போய் மாட்டு வண்டியில போய் லாரியில போய் கட்சியை வளர்த்திருந்து எங்கேயோ இருந்தவன் கரையான் புற்றுக்குள் புகுந்த கருணாங்க மாதிரி அவன் அன்புமணியை கூட்டின்னு வந்த தலைவராக்கி மந்திரியாக்கி கட்சியில பார்த்தா டாக்டர் ஐயா ராமதாஸுக்கே பொதுக்குழு கூட்டத்துக்கு அதிகாரம் இல்லையா? அவன் பாலு சொல்றான், பொதுக்குழு கூட்டத்துக்கே அதிகாரம் இல்லையா? இது அவங்க கட்சி விவகாரம், நம்ம பேசக்கூடாதுன்னா அவங்க நம்மளை பத்தி பேசுறானுங்க, அதனால நம்ம பேசிதான் ஆகணும். அவனுங்க பேசுறதுனால நம்ம பேசிதான் ஆகணும். இந்த நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். அதாவது இன்னும் அவர் பெரிய ஒரு டாக்டர் ஐயா வந்து இன்னும் தெருவுக்கு வரல. இவன் அன்புமணி தான் இந்த நாயை கட்டி போட்டிருப்பாங்க 10 நாள் 15 நாள், அவுத்துட்டா தெரு தெருவா ஓடும். அந்த மாதிரி கட்டி போட்டு அவுத்து விட்ட மாதிரி வந்து நடப்பாயணும்னு போயிட்டு இருக்கான். உரிமை மீட்கிறான். என்னடா மயிர் உரிமை மீட்கிற? அது உங்க அப்பா கேட்டார், டாக்டர் ஐயாவை கேட்டார். என்ன உரிமை மீட்கிறான் இவன், என்ன உரிமை மீட்டு புடங்க போறான்னு சொல்லி உங்க அப்பா டாக்டர் ஐயா ராமதாஸை கேட்டார். என்ன சொல்றது, நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நிர்வாகிங்க அங்கேயும் போறாங்க இங்கேயும் போறாங்க, இவருகிட்ட ஸ்ட்ரென்த்துக்குது, அவங்ககிட்டயும் போறாங்க இவருகிட்டையும் போறாங்க. டாக்டர் ஐயா ராமதாஸ் இருக்கிறவங்க எல்லாம் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாம் பிராடு பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ ஒண்ணு இல்ல, இவர் மட்டும் பிரச்சார வண்டி ஏறி, யாரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பிரச்சார வண்டி ஏறி வேற எங்கேயும் போத்தவில்லை, வன்னிய மக்கள் வாழக்கூடிய பகுதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதி வரும்னு நினைக்கிறேன். ஒரு 50ல இருந்து 60 தொகுதி வரும் வன்னியர்ஸ் இருக்கிற தொகுதி. அங்க மட்டும் அவர் வயசானாலும் தில்லா தான் இருக்கிறார். அங்க மட்டும் டாக்டர் ஐயா ஒரு நாளைக்கு 2 தொகுதி பார்க்கட்டும், ஒரு வைராகத்தோடு லட்சக்கணக்கான வன்னியர்கள் இவரை போய் பார்ப்பான், ஒரு பேச்ச கேட்பான். இந்த பொதுக்குழு டாக்டர் ஐயா ராமதாஸ் இந்த பொதுக்குழு போட்ட உடனே இவன் காலி. வண்டி ஏறி தெருவுக்கு வந்துட்டாருன்னா இப்ப இவங்க கூட எல்லாம் போயின்னு வந்துருக்கிறாங்க பாருங்க, அத்தனை பேர் இவரை வந்து அவங்க ஊர்ல பாத்துட்டான்னா ஐயான்னு போயிடுவான், ஐயான்னு போயிடுவான். இதுதான் நடக்க போகுது. எனக்கு முதல்ல அதிமுக பார்த்தா எனக்கு அப்படி பயங்கரமா கோபம் வரும், bjp பார்த்தா கோபம் வரும், சீமானை பார்த்தா கோபம் வரும். இப்ப யாரு பார்த்தாலும் எனக்கு கோபம் வரல.
எனக்கு இந்த பொறுக்கி புறம்போக்கு பையன், இந்த எச்ச பொறுக்கி செருப்புல அடிச்ச லவடிக்க பால் அவன் அன்புமணிக்கிறான் பார், புறம்போக்கு நாயி. என்ன சொல்றது, அந்த புறம்போக்கு பையனை பார்த்தாதான் எனக்கு கோவம். அவன் பேசுறதை பார்க்கணும், வன்மம் கோவம் எங்க மேல பார்த்தா என்ன வன்னி உங்களுக்கு என்ன பண்ண போடா டேய், உன்னை திட்டினா வேணாடா, உங்க வீட்டுல இருக்கிற உன்னை திட்டினா உங்க அம்மாவே உங்க அப்பாவே என்ன கேவலப்படுத்த விரும்பல, உன்னை அப்படிதான் திட்டணும், ஆனா நான் அவங்களை கேவலப்படுத்த விரும்பல. நான் பொறுக்கி பையா, பொறுக்கி பையா, பெத்த அப்பனை கை நீட்டி அடிச்சு அம்மாவை அடிச்சுட்டு நீ எல்லாம் ஒரு பாடுஸ்டா, நீ அன்புமணி, நீ எல்லாம் ஒரு பாடுஸ்டா. அவர் எவ்வளவோ பேசுகிறார், டாக்டர் ஐயா ராமதாஸ் எங்களை எவ்வளவோ பேசுகிறார், நான் அவர் எவ்வளவோ பேசுகிறேன். பிரச்சனையே அதுல வந்தான், அது வேற இது வேற. யாரா இருந்தாலும் நியாயம் பேசணும். ஒரு பெத்த அப்பனையே கை நீட்டி அடிச்சுட்டு, ஒரு அம்மாவே கை நீட்டி அடிச்சுட்டு வீட்டுக்கு வர பணத்தை பூரா திருடி வந்துட்டுக்கிற அந்த தைலாபுரம் தோட்டத்துல 30 பேர் வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு கூலி கொடுக்கறதே பணம் இல்லைன்றாங்க. அவங்களுக்கு கூலி கொடுக்கறதுக்கே பணம் இல்லை, பூரா பணத்தை திருடின்னு வந்துட்டான். நகை பணம் எல்லாத்தையும் திருடின்னு வந்துட்டான். இதுல ஒட்டு கருவி வைக்கிறான். அதான் விட்ட பாடு சொல்றது அன்புமணியை. இவ்வளோ பெரிய பாடுஸ்க்கு நீ இவ்வளோ கேவலமானவன், அவர் எவ்வளவு பெரிய தலைவரா தளபதி. டேய், அவர் எவ்வளவு பெரிய தலைவர் அன்புமணி, டேய் பரம்போக்க, அவரை தலைவர் தளபதி எவ்வளவு பெரிய தலைவர் அவரு. ஏண்டா அப்படியே 40 அடிக்கிறாரு. என்னைக்கு கட்சி அவர்கிட்ட வந்துச்சு அன்னைக்குல இருந்து கட்சி தோக்கலடா அன்புமணி பாடுஸ் பையா, அன்னைக்குல இருந்து திமுக தோக்கலடா, வெற்றி தான்டா. 2026 அவர் தான்டா முதலமைச்சர். டேய், என்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உங்ககிட்ட டாக்டர் ஐயா கொடுத்தாரோ அதோட அந்த கட்சியை முடிச்சிட்டடா. பார்த்தா உனக்கு தேவை என்னன்னு கேட்டா துட்டு, உனக்கு தேவை துட்டு, உனக்கு தேவை காசு, துட்டு காசு பணம் மணி மணி. அதனால என்ன வேணாலும் செய்வேன், உனக்கு தேவை துட்டு காசு. கட்சியே முடிச்சுட்டு அதனாலதான் அவர் ஒரு முடிவு எடுத்தார். வன்னி அறக்கட்டளை சொத்து பூரா திருடின்னு போன திருட்டு பையன் நீ. நீ எங்க தலைவர் தளபதி எதிர்கட்சி கூட வராத, வந்தா தூக்கு போட்டு தொங்கிறியாடா. எங்க தளபதி முதலமைச்சர் டே அன்புமணி தைலாபுரம் தோட்டத்துக்கு வெளியா தூக்கு போட்டு தொங்கிறியா குடும்பத்தோட? உனக்குதான் பேச தெரியும் நினைச்சுன்னு பேசாத, உனக்குதான் பேச தெரியும் நினைச்சுன்னு பேசாத. கூட ஒன்னும் வீடியோ போறானுங்க அப்படிங்க வச்சிடுவேன். கூட்டாண்டதுன்னா என்ன டே டே வாங்கடா, திமுக ரத்தம்டா உடம்புல ஓடுறது, வாங்கடா பொறுக்கி நாய்ங்களா. என்ன இஷ்டத்துக்கு உனக்கு பார்த்து வீடியோ போடுறானுங்க. இவனுக்கு என்ன, இவனுக்கு தான் என்ன பெரிய, இவனுக்கு தான் பெரிய ஆளு மயிறு மாதிரி. அப்படியே பொறுக்கி பசங்களா நீங்க. தவிர அன்புமணி அவனே ஒரு பெரிய பொறுக்கி பையன்டா. என்ன சொல்றது, எங்க போனாலும் அங்கங்க ஒரு பொண்டாட்டி அவனுக்கு அன்புமணிக்கு. அது CN Ramamurthy தான் சொல்றாரு. கோயம்புத்தூர் போனா ஒரு பொண்டாட்டியா அவனுக்கு, சேலத்துல இருந்தா அவனுக்கு அங்க ஒரு பொண்டாட்டியா, விழுப்புரத்துல அவனுக்கு ஒரு பொண்டாட்டியா, திண்டிவனத்துல அவனுக்கு ஒரு பொண்டாட்டியா, எவ்வளவு ஒரு இந்தி காட்சி டெல்லியில அவனுக்கு பொண்டாட்டியா. இதெல்லாம் யாருன்னா CN Ramamurthy சொல்றாரு. CN Ramamurthy சொல்றது எல்லாமே உண்மை. என்னது CN Ramamurthy சொல்றது எல்லாருமே உண்மைதான். பூரோட மதுவிலக்கு, மயிர் பூரோட மதுவிலக்கு. அவன் அன்புமணி குடும்பத்தோட குடிக்கிறான் பாரு. நீங்க பூரா நீங்க குடிகார பசங்க. குஷ்ணாடா வீடியோ போடுறீங்க, குஷ்ணா வீடியோ போடுறீங்க. பொறுக்கி நாயங்களா, பொறுக்கி பசங்களா. ஏ எவனோ ஒருத்தன் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரோ எங்களுக்கு எதிர்கட்சி, சீமான் பேசினா எங்களுக்கு எதிரி.
வேற யார் bjp பேசினா எங்களுக்கு ஜென்ம விரோதி. நாங்க bjp ஆட்சி கொண்டு வந்தவங்க. வாஜ்பாயை பிரதமர் ஆக்கினது நாட்டுல முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தான். ஆனா அவங்களுக்கு எதிரி. ஆனா எங்கனால நன்மை அடைஞ்சவன் திமுக போட்ட எம்பி பதவி பிச்சை. உங்க அப்பா பாவம் டாக்டர் ராமதாஸ் டாக்டர் ஐயா அவர் வந்து என் பையனுக்கு சுகாதார அமைச்சர் கொடுங்கன்னு கலைஞர் கேட்டார். கலைஞர் கொடுத்தாரு. கலைஞர் உனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பிச்சை போட்டாரு. உனக்கு கலைஞர் எம்பி பதவி பிச்சை போட்டாரு. உங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ பதவி பிச்சை போட்டாங்க? பிச்சைக்கார நாயே அன்புமணி, நாங்க உனக்கு எம்பி பதவி பிச்சை போட்டோம்டா, நாங்க உனக்கு மந்திரி பதவி பிச்சை போட்டோம்டா, எங்கனால பலன் அடைஞ்சு பல ஆயிரம் கோடி லட்சம் கோடி கிட்டன்னு சொல்றார் CN Ramamurthy. அவ்வளவு பணத்தை சம்பாதிச்சு போட்டு எங்களை பத்தி பேசுறியா? டே புறம்போக்கு அன்புமணி, நீ நல்ல சாவு சாவ, குஷ்டரோகம் வந்து சாக மாட்டேன். பெத்த அப்பனுக்கு துரோகம் பண்ணவன், பெத்த தாயை கை நீட்டி அடிச்சவன், உனக்கு என்னடா தகுதிக்குது? அப்பாவை கடவுளா கும்பிட்டாரா. அவங்க அப்பா எதிர்த்து ஒரு பேச்சு பேசின கிடையாதுடா தலைவர் தளபதி. அவர் ஆரோக்கியத்தோட அரசியல் பண்ற வரைக்கும், அவருக்கு இந்த தொண்டையில பைப் போற வரைக்கும், அப்புறம் தான் ஒரு கட்சி தன் கையில எடுத்தார். ஏன்னா அப்ப எடுத்தான் அவன். அது வரைக்கும் அவங்க அப்பாவை எதிர்த்து தளபதி ஒரு வார்த்தை பேசுனது இல்லைடா. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை கடைபிடிச்ச ஒரு நேரம் யாருன்னு கேட்டா அரசியல் வாரிசுல எங்க தலைவர் தளபதி தான். எங்க போனாலும் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட காலில் விழுந்துட்டு அவங்க அம்மா காலில் விழுந்துட்டு தாண்டா போவார் எங்க தலைவர் தளபதி. உண்மையான சாமி யாருன்னு கேட்டா நம்ம கோயிலுக்கு போறோம், அது நம்ம நம்பிக்கை, நானும் கோயிலுக்கு போறேன். ஆனா உண்மையான சாமி யாருன்னு கேட்டா நம்மளை பெத்த தாய் தந்தை. நான் ஒரு ஒரு மீட்டிங் போகும்போது எங்க அப்பா அம்மா காலில் விழுந்துட்டு தான் போவேன். பெத்த தாய் தந்தை. எங்க தலைவர் தளபதி அவங்க அப்பா வந்து கடவுளா பார்த்தாரு, அவங்க அம்மா கடவுளா பார்த்தார். ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டார் எங்க தலைவர் தளபதி. கலைஞர் என்ன சொல்றாரோ அதான், கலைஞர் என்ன சொல்றாரோ அதான். இன்னைக்கும் கடவுளா சாமி போட்டோ கும்பிட்றாரோ இல்லையோ, இன்னைக்கு கூட வெளியூர் வந்து கலைஞர் சிலை, வீட்டுல இருக்கிற கலைஞர் சிலை கும்பிட்டுட்டு தான் வருவார். தளபதி கார்ல போயினே எங்க என்ன கலைஞர் சிலை பார்த்தாருன்னா கையெடுத்து கும்பிடுவார். கலைஞர் சிலை திறக்கிறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாருன்னா முடிஞ்ச அளவுக்கு தளபதி போயிடுவார். எங்க வேலூர்ல கூட வேலூர் மாவட்ட திமுக இளம் புயல் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் குடும்ப அண்ணன் AP Nandakumar MLA கலைஞர் அறிவாலயம் தந்தார், கலைஞர் சிலை வச்சார், அவரு தான் திறந்தார். அதனால தான் அவர் நல்லா இருக்கிறார். அவர் என்னைக்கும் நல்லா இருப்பார். எங்க தலைவர் தளபதி அப்பா அம்மா மதிக்கிறார், அவர் என்னைக்கும் நல்லா இருப்பார். 2026 அவர் தான் முதலமைச்சர். இந்த மண் உலகில் நீண்ட ஆயுள் எங்க தலைவர் தளபதி வாழ்வார், அவர் தான் முதலமைச்சர். அவருக்கு அடுத்து எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர். அன்புமணி இந்த திமுக எதிர்கட்சிகள் வராதான். லோஃபர் லோஃபர் வீடியோ பாருங்கடா, வீடியோ என்ன வெட்டுவானா குத்துவானா, வாங்கடா யாருன்னு பாத்துடலாம். ஆம்பளடா தைரியமா கூப்பிடுறா, வாடா. எவன் வரீங்க? பொறுக்கி பசங்களா, பொறுக்கி பசங்களா, இனி தினம் உங்களை வச்சு செய்ய வேண்டாம். பொறுக்கி பையன் அன்புமணி அவங்க கூட உனக்கு இருக்கிற ஒரு ஜால்ரா கோஷ்டி எச்ச பொறுக்கி பாடு பசங்களா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். gudiyattam kumaran.